அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது இல்லாட்டி வெளியே போகும்போது இந்த ரோட்டுக்கு ஓரத்தெல்லாம் நம்ம வந்து தள்ளுவண்டி வச்சு நம்ம வந்து டிஃபன் சாப்பிடும்போது இட்லிக்கு ஒரு சட்னி ஊற்றுவாங்கங்க. இந்த தண்ணி சட்னி தாங்க இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். செம்ம சூப்பரான டேஸ்ட்டில். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு இருக்குங்க. நான் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்டு ஒரு பத்து பூண்டு பல்லு சேர்த்துருக்கேங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாலும் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து வதக்கணும். ஓரளவு வதங்கினது ஒரு கொத்து கருவேப்பிலை அதை விட உருவி போட்டுடுறேன். இந்த கருவேப்பிலை போட்டு செய்யும்போது அதோடய ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்குங்க. நல்லா அந்த வெங்காயத்தை நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் வந்து வதக்கிட்டேன். இது அப்படியே நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே ஆறுனதும் நான் ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து அதை மட்டும் சேர்த்துட்றேங்க. செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு சாஃப்டான இட்லிக்கு நீங்கள் இந்த சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து தேங்காய் பல் இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு வேர்க்கடலையும் அரை கப்பு நான் வந்து உடச்ச கடலை சேர்த்துருக்கேன், பொட்டுக்கடலை. அதோடையே ஒரு ரெண்டு கொத்து இருக்கும், நான் வந்து மல்லியில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸை விட கம்மியானது தாங்க, கழுவிட்டு புளி சேர்த்துருக்கேன் நான். ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு சேர்த்து தேவையான அளவு நமக்கு வந்து ஒரு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறோங்க. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி நான் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை நிறையவே நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். நான் தண்ணி இன்றைக்கி கூடுதலாகவே ஊற்றிருக்கேன் இந்த சட்னிக்கு. எப்படியும் ஒரு ஆறு ஏழு பேர் கூட சாப்பிட்லாங்க இந்த சட்னிக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். தண்ணி நான் கூடுதலாகவே ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்பு நம்ம வந்து பார்த்துடலாம். அதே பேனில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் நான் வந்து கடலை பயிர் சேர்த்துடலாம். அதுவும் நல்லா பொரியணுங்க. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும், நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தாளிக்கும் போது நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. அந்த சின்ன வெங்காயத்தோடு சாப்பிடும்போது அந்த சட்னியில் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அதோடய ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துட்ருக்கிறேன். நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரணும். அதோட ஒரு இதுக்கு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்றேன். நல்லா உங்களுக்கு வந்து அந்த வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அப்படியே சட்னியில் எடுத்து கம்ம கம்மன்னு ஊற்ற வேண்டியதாங்க. இது ஊற்றும் போதே அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது சட்னி. நல்ல ஒரு சூடான இட்லிக்கு நீங்கள் வந்து இந்த சட்னியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். இன்னும் எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு சாஃப்டான இட்லி சுட்டிருக்கேன். அதோட ஃபுல்லாக அந்த இட்லி ஃபுல்லாக சட்னியை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், சான்ஸே இல்லை, அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு சாஃப்டான இட்லி இல்லாட்டி கீ ரோஸ்டோடு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்த சட்னியோட நிறைய சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இந்த தண்ணி சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.